CSK க்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு கெட்ட செய்தி. முத நல்ல செய்தியை சொல்லுங்கப்பா, இப்படி தானே கேட்குறீங்க. என்ன நல்ல செய்தி அப்படின்னா, நம்ம CSK ஏலத்தில் வாங்கின vijay shankar ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. நேற்று சையத் முஸ்தக் அலி ட்ரோஃபியில் நம்ம தமிழ்நாடுக்கும் பரோடாவுக்கும் மேட்ச் வந்து நடந்துச்சு. அப்போ நம்ம தமிழ்நாடு தான் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. vijay shankar விளையாடும்போது கரெக்டாக hardik pandya வந்து பவுலிங் போட்டார். அவரோட ஓவரில் நம்மளோட vijay shankar பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. மனுஷன் மூணு சிக்ஸ் அடித்து அசத்தி போட்டாரு. இது மூலமாக இப்போ பெரிய பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா CSK Vijay சங்கரை ஒன்று புள்ளி ரெண்டு கோடி கொடுத்து வாங்கினவனே, என்னப்பா vijay shankar தான் இப்போ ஃபார்ம்லே இல்லையே, இவர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகப்பட்டுட்டு இருந்தாங்க. சந்தேகமே இல்லை, CSK என்னை எடுத்தது சரிதான் அப்படின்னு ஹர்திக் பாண்டியாவோட ஓவரையே பிரித்து மேய்ஞ்சு மனுஷன் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நேற்று மேட்ச்சில் இவர் இருபத்தி ரெண்டு பாலில் நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்து அசத்தி அதிரடியான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்காருங்க. இதனால நேற்று தமிழ்நாடு இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி இருபத்தோரு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு பேட்டிங்கில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க, கண்டிப்பாக இதே மாதிரி CSK ஏலத்தில் எடுத்த பிளேயர்ஸு பவுலிங்லேயும் பட்டையை கலப்பாங்கன்னு பார்த்தா அதுதாங்க இல்லை. நேற்று மேட்ச்சில் hardik pandya மனுஷன் வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இவர் பாட்டுக்கு விஜய் சங்கரை பழி வாங்குற மாதிரி என்னோட ஓவர்லையா சிக்ஸ் அடிக்கிற, உன்னோட ஓவர்லேயும் நான் சிக்ஸ் அடிக்கிறேன் பாருன்னு அதே மாதிரி இவரும் மூணு சிக்ஸ் அடித்து பட்டையை கிளப்பிட்டாரு. இது மட்டும் இல்லாமல் இருக்கிறதுல நம்ம CSK ஏலத்தில் எடுத்த குர்ஜப்னீத் சிங்கோட பாலில் தான் பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க மனுஷன். பதினேழாவது ஓவர் அவர் பவுலிங் போட வந்தார். அவரோட ஓவரில் மூணு சிக்ஸு கண்டினியூஸாக hardik pandya எடுத்து அசத்திட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நோ பாலை வேற போட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர்னு சொல்லி அந்த ஓவரில் மட்டும் hardik pandya முப்பது ரன்னு வந்து எடுத்துட்டாருங்க. இதனால hardik pandya நேற்று வந்து முப்பது பாலில் அறுபத்தொம்போது ரன் எடுத்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் விளாண்ட இந்த ஒரு இன்னிங்ஸை பார்த்து எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா பரோடா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அப்போ தாங்க ஹர்திக் பாண்டியாவை vijay shankar டைரக்டாக ஹிட் பண்ணி சூப்பராக ரன் அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் மேட்ச் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறிடுச்சு. கடைசி பாலில் நாலு ரன் எடுத்தால் வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து பரோடாவுக்கு வந்துச்சு. சரி, எப்படி கடைசி பாலை கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும், தமிழ்நாடு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஏசேத் வந்து கடைசி பாலில் ஃபோர் அடிச்சு விட்டாரு. இதனால இந்த மேட்சை பரோடா கடைசி வரைக்கும் கொண்டு வந்து இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னதான் தமிழ்நாடு இந்த மேட்ச்சில் தோத்துருந்தாலும் நம்ம CSK ஏலத்தில் எடுத்த பிளேயர்ஸ் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குர்ஜப்னீத் சிங் தான் கொஞ்சம் திருஷ்டி படுற மாதிரி மனுஷன் ஒரு ஓவரில் முப்பது ரன்னாக வந்து கொடுத்தாரு. சரி பரவாயில்ல, இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் குர்ஜப்னீத் சிங் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSK எடுத்த பிளேயர்ஸ் வந்து இப்போ சையத் முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.